சரி, இருபது நாளாக வெயிட் பண்ணி இப்போ தான் வந்திருக்கு இந்த ஏர் ஃப்ரையர். ஆர்டர் போட்டு இருபது நாள் ஆச்சு இது வர்றதுக்கு.
ஓ,
என்னென்ன கொடுத்துருக்கான்னு பார்க்கலாமா? ஒரு ஹேண்ட் க்ளவ் கொடுத்துருக்காங்க, ஒன்றே ஒன்று.
இது கேட்லாக்னு நினைக்கிறேன்.
இது இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், இது அப்புறமா படிக்கலாம்.
ஓ, நம்ம இதில் இத்தனை ஐட்டம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன ஐட்டம்
என்னென்ன மாதிரி ஐட்டம்ஸ்லாம் செய்யலாம்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தோன்னா
என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் செய்யலாம் அப்படின்னு.
ரெண்டு ட்ரே கொடுத்துருக்காங்க.
ஏர்
நல்லா ஹெவியாக தான் இருக்கு.
இது ஹவனா ஏர் ஃப்ரையரா?
இது அவன் மாதிரி இருக்கிற ஒரு ஏர் ஃப்ரையர். ஓகேவா?
ஆமாம், ஏர் ஃப்ரையரில் இருக்க மாதிரி தான்.
ஸோ அந்த பிளேட்ஸ்லாம் கூட நம்ம அதே மாதிரி வச்சுக்கலாம். அவனில் வைக்க இருந்து நைன் லிட்டரு, டுவெல் லிட்டர், அந்த மாதிரி டென் லிட்டர்லாம் வரும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்டீன் லிட்டரு. ஸோ ஓரளவுக்கு நம்ம வந்துட்டு அவனில் வைக்கிற மாதிரி கேக்கு அது இதுவும் பண்ணலாம். ஏர் ஃப்ரையரில் பண்ணுற மாதிரி இந்த ஃப்ரைஸு அப்புறம் அந்த மாதிரி மற்ற ஐட்டம்ஸும் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதனால் அவனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரீஹீட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் அவன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஃப்ரைஸ் அது இது போடுறதுக்கு ஏர் ஃப்ரையராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரையர், அப்புறம் வந்து இதோட மாடல் நம்பரு. ஸோ அடுத்தது வந்து பவர் அவுட்புட் போட்டு பவர் அவுட்புட் போட்டிருக்காங்க. எவ்வளோனா thousand three hundred and fifty watt. அதாவது ஆல்மோஸ்ட் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் அளவுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ நார்மலாக மைக்ரோ ஓவன் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு கரண்ட் ஆகும், அந்த அளவு தான் ஆகும். ஸோ இதில் ஒரு டேட் போட்டிருக்காங்க பாருங்கள், certificate two thousand twenty five August eight. இன்றைக்கி வந்து அக்டோபர் நைன்த். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஒரு two years sorry two months ஆயிருக்கு. ஓகேவா? டூ மந்த்ஸ் ஆயிருக்கு இந்த இதை டெஸ்ட் பண்ணி.
அப்போ இது வந்து புதுசு.
ஆமாம், புதுசு தான். ப்ராடக்ட் பண் ப்ரொடக்ஷன் பண்ணி ஒரு டூ மந்த்ஸில் வாங்கியிருக்கேன்.
நம் நம்ம தான் இதை ட்ரை பண்ணுறோம். ஆனால் ரிவ்யூஸ் நிறைய இருந்தது இல்லையா?
அடுத்தது பார்த்தோன்னா இங்கே வா, இங்கே காட்டு. இதில் அதாவது இந்த இடத்துல வந்து இந்த எவ்வளோ வந்து செல்சியஸ் வைக்கணும், எது எதுக்கு எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு நீங்கள் போட்டிருக்காங்களா? ஸோ அது போக இந்த இடத்துல வந்து உங்க உனக்கு வந்து ஒரு டிஜிட்டல் டிஸ்பிளேவும் கொடுத்துருக்காங்க. ஸோ டச் டிஸ்பிளே தான் இது. ஸோ வந்து நார்மலாக வந்து ஏர் ஃப்ரையரில் இப்படி நம்ம வந்து ஒரு மினிட்ஸ் செட் பண்ணுறதுக்கும் டெம்பரேச்சர் செட் பண்ணுறதுக்கும் ரெண்டு நாப் கொடுத்துருப்பாங்க. பட் இதில் வந்து full and full digital touch தான் இதில். ஸோ நீ இப்போ சிக்கன் வைக்கிறேன்னா வச்சுட்டு, ஸோ சிக்கனை இங்கே நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து அதுவே வந்து அதோட டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கும். ப்ளஸ் எவ்வளோ நிமிஷம் அப்படின்றது அதுவும் காட்டிடும். ஸோ அதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணலாம் இப்போது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த இதோட இந்த இண்டக்ஷன் மேனுவல் பார்க்கலாம். இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் பார்த்தீங்கன்னா, ஸோ எடுத்ததும் யூஸ் பண்ணலாமா இல்லை எதனா முன்னாடி நம்ம வந்துட்டு அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செய்யணும், கரெக்ட் வந்து டேரெக்டாக யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, சரி. அடுத்ததான் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கவரெல்லாம் பிச்சு போட்டுட்டு, இது உனக்காக தான் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் கவரோடையே புதுசாக இருக்கணும், டிவி புதுசாக இருக்கணும், கவரோடையே யூஸ் பண்ணுறீங்களா அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த கவர்லாம் ஃபஸ்ட்டு பிச்சு போட்டுடணும். ஓகேவா? ஸோ இந்த பர்டிகுலர் இந்த இதான் வந்து அவுட்புட் வைக்கணும். இதை வந்து ஆமாம், எல்லா கவரையும் பிரித்து போட்டுடணும்.
எல்லா கவரையுமே பிச்சு போட்டுறணும்.
இந்த பிளாஸ்டிக் எல்லாமே எடுத்து போட்டுடணும்.
ஓகே
இன்னும் ஃபர்தராக நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இதை நம்ம யூஸ் பண்ண சேஃப்டிக்காக.
Okay okay.
The first use must be preheated for twenty minutes and slight odor during preheating is a normal phenomena. அப்படின்னா என்னன்னா, ஸோ ஒரு இருபது நிமிஷம் நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும் எதுவும் குக் பண்ணுறதுக்கு முன்னாடி வாங்கினதுமே. ஓகே, அடுத்தது அப்படி பண்ணும்போது கொஞ்சம் ஏதோ ஸ்மெல் வரும்னு சொல்லி போட்டிருக்கானுங்க. அது நார்மல் தான் சொல்லி போட்டிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். ஸோ நீ சுவிட்சை போடு, ப்ளக்கை போட்டாச்சுல. ஸோ ஓகே, ஆன் ஆயிடுச்சு.
நிறைய ஐட்டம்ஸ் வருது. One two three four five six seven eight nine ten ten ஐட்டம்ஸ்க்கான அந்த இது வந்து டிஸ்பிளேல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு.
ம் அழகாக இருக்கலாம், கலர்ஃபுல்லாக. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்னன்றதை நம்ம இனிமேல் தான் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே
ஸோ இப்போ பார்த்தோன்னா இதில் வந்து ரெண்டு மோட் இருக்குல்ல, ரெண்டு தான் முக்கியமான விஷயம். ஒன்று வந்து டெம்பரேச்சர், அப்புறம் வந்து எவ்வளோ டைமு. ஸோ அவங்க சொன்னது என்னன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணணும்னு சொன்னாங்க இல்லைங்களா. ஸோ அதனால கிளாக்ல செட் பண்ணிட்டு இப்போ இருபத்தொம்போது இருபது நிமிஷம் வச்சிடலாம். இருபது நிமிஷத்தில் வச்சுட்டு அடுத்தது டெம்பரேச்சரை பார்த்தோன்னா டூ ஹண்ட்ரட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சிக்கன்லாம் குக் பண்ணுறோம் அப்படின்னா ஒன் எயிட்டி சரி ஒன் எயிட்டி இருந்தால் போதும். ஸோ அந்த ஒன் எயிட்டி வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வைக்கலாம். ஸோ இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். பாக்ஸில் வர்ற ஸ்மெல் மாதிரி வந்துகிட்டு இருக்கு. ஸ்மெல் வருது தான் சொன்ன மாதிரி. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து செட் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ நம்ம வந்து சிக்கன் என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, சிக்கன்ல வந்து தந்தூரி செய்யணும்.
ம் ம் சிக்கன் தந்தூரி.
ஆல்ரெடி நான் எல்லாமே மேக்னேட் பண்ணி வச்சுட்டேன்.
ம்
ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ம் சரி, ஓகே.
ஸோ இப்போ நம்ம அடுத்து செய்ய போகிறோம்.
சரி, இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஏற்றிடலாம். சரியா?
Okay, done done.
லைட்டாக அனல் வருது இங்கே, வரதானே செய்யும், தொடக்கூடாது அந்த மாதிரிலாம்.
ஓ சுடுது.
ஸோ இது வந்து பவர் ஆஃப் பண்ணுறது இல்லை பாஸ் பண்ணியும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஜஸ்ட் நான் பாஸ் பண்ணிட்டேன். பாஸ் பண்ணிட்டு வேணால் நம்ம ஓப்பன் பண்ணி எதனாச்சும் ஆ நம்ம திருப்புறது அந்த மாதிரிலாம் எதனா பண்ணணும்னா சிக்கனை திருப்புறதுக்கு இதை பாஸ் பண்ணிட்டு ஸோ திருப்பிட்டு மறுபடியும் மூடிக்கலாம்.
ஓ பாஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். ஆ ஓகே ஓகே,
ஓகே, ஸோ இது வந்து சுடுதான் கொஞ்சம் இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ மறுபடியும் நம்ம அதை எடுத்துட்டு மறுபடியும் இது பண்ணிட்டு இப்படி போட்டிங்கன்னா மறுபடியும் என்னாச்சு, பாஸில் தானே இருக்கு.
ஃபாஸ்ட்ல இருக்கு.
ஸோ மறுபடியும் ரெஸ்யூம் பண்ணிக்கலாம்.
Super product.
So மறுபடியும் பார்த்தியா நைன்டீன் மினிட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாரு. ம்
ஓகே, இப்போ நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நான் வந்து ஆல்ரெடி ஃபோர் லெக் பீஸ் அப்புறம் வெஜிடபிள்ஸ் வந்து எல்லாமே நான் மேரினேட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து இதில் எந்த ஜீரோ ஆயில் ஆயில் எதுவுமே நான் அப்ளை பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒரு லெக் பீஸை மட்டும் தான் நான் வைக்க போறேன். ஏன்னா வந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இது நாமே ஃபர்ஸ்ட் டைம் தான் செய்கிறேன், எனக்குமே பெருசாக தெரியல. வந்து வீடியோவில் பார்ப்போம். நான் எப்படி வந்து மேக்னேட் பண்ணேன் அப்படின்றது வந்து இன்னொரு வீடியோவா நான் போடுறேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க.
இது ரொம்ப பெருசாகவும் இல்லை, சின்னதாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. ஸோ வந்து இப்போ நம்ம இதை உள்ளே இன்சர்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் ட்ரே வந்து இன்னொரு ட்ரேயை நான் வைக்க போகிறேன் உள்ள. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, அதுலேருந்து நம்ம வந்து அந்த வேர்த்து ஊற்றுறது அந்த மாதிரிலாம் கொட்டும் இல்லையா, அதெல்லாம் தேவையில்லை. ஸோ ரெண்டுத்தையும் ஈஸியாக கழுவிக்கலாம் நம்ம. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ க்ளோஸ் பண்ண போகிறோம். க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இங்கே வந்து பவர் ஆன் இருக்குது. ஸோ நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன் என்ன ஐட்டம் நான் வச்சுருக்கேன்னு. ஸோ நான் வந்து சிக்கன் நான் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எத்தனை டிகிரி செல்சியஸ்ன்றதை எடுத்துக்குது, தேர்ட்டி மினிட்ஸ் குக் ஆகுன்றதையும் எடுத்துக்குது. ஓகேவா? ஸோ நான் இப்போ தான் ஆன் பண்ணிக்கிறேன். Okay, let's cook. இது வந்து இப்போ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஸோ என்னென்ன வந்து குக் ஆகுது அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப குக் ஆகுதா இல்லையான்றதை கூட நம்ம வந்து எடுத்து பார்த்து நம்ம மறுபடியும் கூட வச்சுக்கலாம் பாஸ் பண்ணிட்டு. கிட்டே வைங்க.